ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பற்றி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் நான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிகன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் மாந்தி அப்படின்ற விஷயத்தை பற்றியும் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். சனின்ற கிரகம் நம்ம ஜாதகத்தில் இருக்குது இல்லைங்களா? அந்த கிரகத்தோடைய ரெண்டு பசங்க தான் இந்த குளிகனும் மாந்தியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த குளிகனும் மாந்தியும் நம்ம ஜாதகத்தில் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேலையும் இல்லை. ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாந்தியும் குளிகனும் தேவைப்பட்டுச்சு. அதனால் இவங்க இந்த குளிகனை சொல்கிறது வந்து ராவணன் வந்து அவரோட பையனோட ஜாதகத்தை கணிக்கணும் அப்படிங்கிறனால எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரே கட்டத்துக்குள்ளே போட்டாராம். அப்போது ஒரு யாருமே வெளியே இல்லைன்னா அந்த அந்த அம்மாவுக்கு பிரசவமே ஆகாது. அதனால் சனி வந்து காலை வெளியே நீட்டினார். அந்த நேரத்தில் ராவணன் காலை வெட்டிட்டதால் அந்த கால் வந்து குளிகனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மாந்திக்கும் ஒரு எதேதோ கதைகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்க வேண்டிய பார்க்க வேண்டிய எந்த தேவையுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குளிகனோ ஒரு மாந்திக்கோ தசாபுத்திகள் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அதே போல் அந்த கட்டம் அப்படிங்கிறதும் கிடையாது. அந்த கட்டத்துக்கு அவங்க அதிபதிகளாக இருக்காங்க அப்படிங்கிறதும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் அவங்கள வச்சு கணிக்கிறது அப்படிங்கிறதே கிடையாது. ஒரு ஒரு கிரகம் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் ஏதோ ஒரு வேலையை நம்ம ஜாதகத்தில் செய்யணும். செஞ்சது அப்படின்னா தான் அந்த ஜா அந்த கிரகத்தை பற்றியே நம்ம கவலைப்படணும். இப்போது ஒரு செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு ஏழு வருட தசா காலங்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஏழு வருடங்கள் செவ்வாய் தான் அங் அங்கே வேலை செய்யும். அதனால நம்ம செவ்வாயை கணிக்கணும். செவ்வாய் எப்படி இருக்குது? செவ்வாய்க்கு ரெண்டு கட்டங்கள் இருக்குது. ஓகேங்களா? விரு மேஷம் விருச்சகம் அப்படின்னு செவ்வாய் அதிபதியாக இருக்கிற ரெண்டு கட்டங்கள் இருக்குது. அப்போது செவ்வாய் வந்து நம்ம ஜாதகத்தில் இப்போ வந்து நீங்கள் மீன லக்னக்காரங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் செவ்வாய் தான் வருவார். அப்போது அந்த ரெண்டாம் அதிபதியோடைய வேலைகளையும் ஒன்பதாம் அதிபதியோட வேலைகளையும் செவ்வாய் தான் செய்வார். அதனால நம்ம செவ்வாயை கணிக்கணும். ஓகேங்களா? அதே போல் செவ்வாய் தசை வரும்போது செவ்வாய் எப்படி இருக்கோ அதன்படி அந்த தசா காலங்கள் நடக்கும். அதே போல் புத்தி காலங்கள் அந்தர காலங்களில் செவ்வாய் அவரோட வேலையை செய்வார். அதனால் நமக்கு செ அந்த கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிரகத்தோட நிலையை வச்சு நம்ம அந்த கிரக கிரகம் நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். ஆனால் இந்த குளிகன் அப்படிங்கிறதுக்கோ இல்லை மாந்தி அப்படிங்கிறதுக்கோ எந்த ஒரு பாவத்துக்கு அதிபதிகளும் கிடையாது, அதுகளுக்கு அந்த இதுக்கு தசாபுத்திகளும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் அந்த இந்த ஜாதகத்துக்கும் அந்த குளிகன் மாந்தி அப்படிங்கிறவங்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்படி நமக்கு எந்த வகையிலையும் நம்ம ஜாதகத்தில் எந்த விதத்துலையுமே சம்பந்தமே இல்லாமல் இருக்கிற ரெண்டு பேர்த்த பற்றி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? ஓகேங்களா? இப்போது நீங்கள் என்கிட்ட ஜாதகம் கேட்க வரீங்க அப்படின்னா நான் குளிகனை வச்சோ மாந்தியை வச்சோ உங்களுக்கு எதுவுமே சொல்ல போகிறதில்ல. உங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்போ நடக்கிற தசா புத்திகளுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும், அந்த கிரகங்கள் உங்களுக்கு தசா புத்திகள் நடத்துகிற கிரகங்கள், அதாவது தசை ஒரு கிரகம் நடத்தும், புத்தி ஒரு கிரகம் நடத்தும், அந்தரம் ஒரு கிரகம் நடத்தும். அந்த மாதிரி இந்த மூணும் முக்கியம். சூட்சமம் அப்படிங்கிறது ஒரு பத்து நாள் இருந்துட்டு போகும். அதனால் அந்த பத் அந்த விஷயத்தை பெருசாக்க வேண்டாம். இந்த தசை புத்தி அந்தரத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அப்போது அந்த மூணு கிரகங்கள் பற்றி நான் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அந்த நேரத்தில் இந்த மாந்தியோ இல்லை இந்த குளிகனோ எந்த இடத்துலையும் எந்த தாக்கமுமே உங்கள் ஜாதகத்தில் அவங்க செய்யறதே இல்லைங்கிறப்போ அந்த விஷயங்களை பற்றி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? ஓகேங்களா? ஆனால் அந்த குளிகனையும் மாந்தியும் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மாந்தி சொல்லி பாருங்களேன், மாந்தி எப்படி இருக்குது? அந்த மாந்தியை இந்த மாய மந்திரம் இந்த விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, பில்லி சூனியம் ஏவல், அவங்க அந்த மாந்தியை எடுத்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா இருக்குல்ல, மாய மந்திர மாந்தி, புரிஞ்சுதுங்களா? அந்த அந்த மாதிரி சொல்கிறதுக்காக நல்லா இருக்குது, ரைமிங்காக இருக்குது. அதனால் அவங்க அதை மாந்தி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அது என்னமோ செய்ய போகுது, அப்படி செய்ய போகுது, இப்படி செய்ய போகுதுன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறதுக்காக, மக்களை பயப்படுத்துறதுக்காக, அதை வச்சு பூஜைகள்லாம் செய்யறதுக்காக அந்த மாந்தியை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களோ தவிர மாந்தி அப்படின்ற விஷயம் ஒரு எந்த வேலையும் இல்லை. ஒரு சமையலுக்கு யூஸ் ஆகுற கருவேப்பிலை கூட யூஸ் ஆகும். ஆனால் அந்த கருவேப்பிலையோட அளவு கூட அந்த மாந்திக்கு அந்த ஜாதகத்தில் ஒரு வேலையும் கிடையாது. ஓகேங்களா? அதே போல் குளிகன் அப்படி தான். குளிகன் ஒருத்தர் இருக்காராம், அவருக்குன்னு ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் குளிகன் நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க எல்லாமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிகன் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. சிலர் வந்து ஐயோ குளிகன் நேரம் வேண்டாங்க, ஏன் நல்ல இன்னொரு நேரம் நல்ல நேரம் பார்த்துக்கோங்களேன், ஏன் கரெக்டாக குளிகனில் போய் செய்கிறீங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அதனால் குளிகன் நல்லவரா கெட்டவரா அப்படின்னே தெரியல. ஓகேங்களா? அவர் அவர் பாட்டுக்கு இருக்கார், அவ்வளவுதான். அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும். அவர் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த வகை நல்லதும் செய்ய போகிறதில்ல, எந்த வித பிரச்சனையும் கொடுக்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குளிகன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி கவலையே படாதீங்க. அதே போல் இந்த மாந்தி அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன கேட்பீங்கன்னா, இல்லை மேடம் அப்படி சொல்கிறாங்க, மாந்தி இப்படி சொல்கிறாங்க, அந்த இந்த அதுக்கு வந்து இப்படி பரிகாரமெல்லாம் செய்யணும் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்கள. அதுக்கும் ஒன்று சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக சனியுடைய குழந்தைகள் தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சனி ஒத்துக்கிட்டாரான்னு தெரியாது, அவர் எனக்கு தான் பிறந்தாங்கன்னு. ஆனால் இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க சனியுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க சனியோட குழந்தைய நீங்கள் மாந்திரிகம் ஏவலெல்லாம் பண்ணுறதுக்கு எடுக்கிறீங்க? சனியவே எடுத்துக்கலாம்ல. ஆ ஆனால் சனி மேலே எல்லாம் கை வைக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவ்வளோ பயம். சனி யார் தெரியுங்களா? சனீஸ்வரன். ஓகேயா? ஈஸ்வரனுக்கு அப்புறம் ஒரு ஈஸ்வர பட்டம் கிடைச்ச ஒரு கிரகம் சனீஸ்வரன். சனி மேலேயெல்லாம் தேவையில்லாமல் கையை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் பிடிச்சி ஆட்டி எடுத்துருவார். ஓகேயா? அதனால் சனிக்கிட்ட பயம். அதனால் சனியோட பையனை அப்படி நாங்கள் மாந்தியா யூ மாந்தி அப்படின்னு ஒரு பேரை வச்சு அவர் சனியோட பையன்னு சொல்லிட்டு இந்த மாந்திரீகம் பண்ணுறேன், ஏவல் பண்ணுறேன், பில்லி சூனியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போது சனி வந்து சனியை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. சனி நேரம் ஏழரை சனி வந்துடும், உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே மாந்தியை பற்றி சொல்லும்போது மாந்தி மாந்தி மட்டுங்க பயங்கர பிரச்சனைங்க, அது மேலே மட்டும் கையே வைக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ மாந்தினா ஏதோ பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டராக அதை உருவாக்கி வச்சுருக்காங்க. பில்லி சூனியத்துக்கு பயன்படுற ஒரு ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது கிரகமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. சரியா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாந்திக்கு பயப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த மாந்திக்கு இப்போ புதுசாக பயங்கர ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதனால் இது இந்த மாந்தி அப்படிங்கிறதோ இல்லை இந்த குளிகன் அப்படின்றதோ நமக்கு ஏதாவது பண்ணிரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. எதுவும் பண்ணாது, எதுவும் பண்ண முடியாது, எந்த வித சக்தியும் அதுக்கு கிடையவும் கிடையாது. ஓகேங்களா? அது ஒரு ஒரு விஷயமே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாந்தி குளிகன் அப்படின்னெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்ககிட்ட ஏதாவது உங்கள் அஞ்சாம் பாவத்தில் மாந்தி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு குழந்தை இல்லை, ஏழாம் பாவத்தில் மாந்தி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு திருமணம் நடக்கலை, ஆறாம் பாவத்தில் மாந்தி இருக்குது, வேலை வாய்ப்பில் பிரச்சனை இருக்குது, உங்கள் பத்தாம் பாவத்தில் மாந்தி இருக்குது, பிஸ்னஸ் சரியாக போக மாட்டேங்குது, அந்த மாதிரி லக்னத்தில் மாந்தி இருக்குது, உங்களுக்கு அந்த தோஷம் இந்த தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அந்த மாந்தி அப்படின்ற விஷயம் எதுவுமே செய்யாது, அதனால் எதுவும் செய்யவும் முடியாது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு சொல் யார் சொன்னாலும் இந்த விஷயத்தை நம்பாதீங்க. அதுக்கு பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பரிகாரங்கள் நிறையா பேர் செஞ்சுருக்கீங்க. அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கே தெரியும், செஞ்ச பரிகாரம் எதுவும் உருப்படியாக ஆகலை அப்படின்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்படி செஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க வந்து. தயவு செஞ்சு இந்த மாந்தி குளிகன் அப்படின்ற விஷயத்தை நம்பி, அதுவும் குளிகனில் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லதுன்னு வேற சொல்கிறாங்க, அந்த நல்லது சொன்னால் வேணால் கேட்டுக்கோங்க. ஆனால் இந்த கெட்டது சொன்னால் தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. இந்த மாந்திக்கெல்லாம் பயப்படுறதையும் பயப்படாதீங்க. இன்னும் உங்களுக்கு அடுத்த பதிவில் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.